வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். LLB சமூக வழக்கறிஞர்கள் அமைப்பின் சார்பாக சென்னை காளிகாம்பாள் கோவிலில் நலமாகவும் வளமாகவும் இருக்க வேண்டி சிறப்பு பூஜை நடைபெற்றது. பூஜையில் சிவராஜ், வினோத்குமார், கணேஷ் ஆகியோர் தலைமை தாங்கினர். சங்கர், செல்வமுருகன், விஜய், கணேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மூத்த வழக்கறிஞர்கள் சீனிவாசன், வேணுகோபால், அருள்மொழி, நாகராஜ், சுருளிராஜன், அருண், ராஜ்குமார், ரமேஷ் கண்ணா, பாஸ்கர், விநாயகமூர்த்தி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இந்நிகழ்வில் செந்தில்குமார், அண்ணாமலை, செந்தில், ஃபயர்பாலா, செல்வரசன், விக்னேஷ், ராஜசேகர், தனசேகர், மாமல்லன், டில்லிபாபு, ரவிச்சந்திரன், சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மகளிர் அணி சார்பாக செல்வரசு, சங்கர், மீரா ஆகியோர் சிறப்புரையாற்றினார். அஸ்வின்குமார் மற்றும் மோகனகிருஷ்ணன், ராஜா, விக்னேஷ் ஆகியோர் நன்றியுரையாற்றினர். இந்த சிறப்பான பூஜையின் முடிவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை சார்பாக அன்னை காளிகாம்பாளின் பிரசாதம் அடங்கிய பை வழங்கப்பட்டு பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொளியை காண்போம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று மிக்க சிறப்பு வாய்ந்த இந்த கோயில் காளிகாம்பாள் கோயில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீர சிவாஜியே வந்து இந்த இடத்துல வந்து காளி கிட்ட வந்து அருள் பெற்றார்ன்ற ஒரு சரித்திரம் இருக்கிறது. இந்த சரித்திரம் பெற்ற இந்த கோவிலில் இங்கே நாங்கள் எதுக்காக பூஜை பண்ணுறோம்னா, எங்களுடைய அமைப்பின் பெயர் வந்து லா லூமினரி பிரிகேட்ஸ் LLB. இது ஒரு சமூக வழக்கறிஞருக்கான அமைப்பு. இதன் நோக்கம் என்ன அப்படின்னா, வழக்கறிஞர்கள் நன்றாக இருக்க வேண்டும், நம் சமுதாய வழக்கறிஞர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டும் என்பது இதன் நோக்கமாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் லா லூமினரி பிரிகேட்ஸ் மூலமாக சமுதாய மக்களுக்கு எங்கெங்கே பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அதெல்லாம் சென்று தீர்ப்பதற்காக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இதுவரை நாங்கள் வந்து 17 கூட்டங்கள் நடத்தியுள்ளோம். இது ஒரு 18வது கூட்டம் என்று நான் நினைக்கிறேன். மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். இந்த பூமியே, நம்ம பூமியே பார்த்தீங்கன்னா இது சமுதாய நல்லொழுக்கம் உள்ள பூமி இது. நம்ம தமிழ் மண்ணை பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா இவர் டாக்டர் நடேச முதலியார், அவர் பார்த்தீங்கன்னா சமூக நீதி போராளி. அவருடைய வழியில தான் வந்த இது பெரியார், அதுக்கடுத்து பெரியார், அதுக்கடுத்து பேரறிஞர் அண்ணா. இது சமூக நீதி கொண்ட இந்த அமைப்பாகும். இந்த அமைப்பும் மக்களுக்கான அமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்துக்கு வந்த அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு வந்து காளிகாம்பாள் கோயிலில் எல்எல்பி சார்பாக ஒரு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. இது வழக்கறிஞர்களுடைய வாழ்க்கையில இனி இது வரைக்கும் சரி, இனியும் சரி, இனி எல்லாமே நல்லா சந்தோஷமா அமைய நான் எல்லாரையும் வாழ்த்திக்கிறேன். வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சக்தி வாய்ந்த காளிகாம்பாள் கோவிலில் உலகத்திலேயே இந்தியாவில் இருக்கும் நீதித்துறை சிறந்து விளங்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு சிறப்பு பிரார்த்தனை செய்தோம். இந்த அமைப்பானது LLB லா லூமினரி பிரிகேட். இந்த அமைப்பு ஒரு சமூகத்திற்காக பாடுபடும் ஒரு அமைப்பாகும். எல்லோருக்கும் நியாயமான நீதியும் நேர்மையான நீதியும் கிடைக்க வேண்டும் என்று இந்த சக்தி வாய்ந்த அம்மாளிடம் தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்தோம். அதற்காக இந்த வழக்கறிஞர் நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து அம்மா இந்த வேண்டுதலை வைத்தோம். அது இனிமேல் இந்த இயக்கமானது இந்த சமுதாயத்திற்காக எவ்வளவு பாடுபட வேண்டும் என்று ஒவ்வொன்றும் எந்தெந்த இடத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களோ அந்தந்த இடத்திற்கெல்லாம்.
கடந்த 2 வருடங்களாக தமிழ்நாடெங்கிலும் இருக்கின்ற சமுதாய எண்ணமும் சமுதாயத்தில் சேவை செய்ய வேண்டும் என்று தங்களுடைய அர்ப்பணிப்பை தங்களுடைய தொழிலில் காட்டிக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர்கள் என்கிற அடிப்படையில் இவர்களெல்லாம் ஒற்றுமையாகவும் ஒருங்கிணைந்து எதிர்காலத்தினுடைய சமூக சிறப்பிற்கான ஒரு முன்னேற்றத்திற்கு எடுத்துச் சென்று ஒரு குழுவாக அவர்கள் தங்களுடைய பணியை ஆற்ற வேண்டும் என்பதற்காகவும் அதற்குண்டான அடுத்த வருடங்களினுடைய பணிகள், அடுத்த கட்ட பணிகளை அருள்மிகு காளிகாம்பாளுடைய சன்னதியில் பிரார்த்தித்துக் கொண்டு அந்த அம்மாவுடைய நம்முடைய வெற்றியையும் அவர்களுடைய நம்முடைய விவேகத்தையும் நம்முடைய பகுத்து அறியும் இந்த திறன்மிக்க இந்த தொழிலை மேன்மேலும் உயர்த்திடவும், அந்த உயர்த்திடும் நோக்கத்தில் சமூகத்தினுடைய முன்னேற்றத்தை மையப்படுத்தி அம்மாவனுடைய அருளை எங்களுக்கு காளிகாம்பாள் அவர்கள் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில்.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கி இந்த வாய்ப்பை திடீரென்று வழங்கிய வழக்கறிஞர் பெருமக்களுக்கும் வழக்கறிஞர் பெருமக்களுடைய இல்லங்களும் உள்ளங்களும் பல்லாண்டு வாழ வேண்டியும் தேவி காளிகாம்பாளுடைய அருளை வேண்டுகிறேன். அதே போன்று அனைத்து பக்த கோடிகளுக்கும், இங்கு வருகின்ற அனைத்து பக்த கோடிகளுக்கும் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைத்து அனைவருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் அருள வேண்டும் என்று எனக்கு வாய்ப்பளித்த நண்பர்கள் மூலமாகவும் வேணுகோபால் மூலமாகவும் வேண்டிக் கொள்கிறேன். என்ன விசேஷம் என்றால், இந்த அம்பாள் யார் அழைத்தாலும் வர முடியாது, அந்த அம்மா அழைத்தால் தான் வர முடியும். ஏதோ ஒரு வடிவத்தில் அழைத்தால் தான் வர முடியும். நான் இந்த கோயிலுக்கு காலையில் கூட மாலையில் கூட 4 மணி வரை கூட வருவதற்கான முயற்சியை எடுக்கவில்லை.
அனைவருக்கும் வணக்கம். இன்று லா லூமினரி பிரிகேட் LLB என்ற வழக்கறிஞர் சமுதாய அமைப்பு சார்பாக இங்கு நம் தமிழ்நாட்டு மக்கள் நலம் வேண்டியும் வழக்கறிஞர்கள் சமுதாயம் நல்லபடியாக இருக்க வேண்டும், நீதிமன்றமும் நல்லபடியாக செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் எல்லாரும் ஒன்றாக இணைந்து இந்த அன்னை காளிகாம்பாள் கோயில் வந்து சிறப்பு பூஜை செய்து இப்போதுதான் முடித்திருக்கின்றோம். அன்னையின் பரிபூர்ண அருள் எல்லாருக்கும் கிடைக்கும், நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த பூஜை நிறைவேற்றப்பட்டது இன்றைக்கு. அதனால் எல்லாரும் நல்லபடியாக வாழ வேண்டும். முக்கியமாக எங்கள் வழக்கறிஞர் சமுதாயம், அவங்க குடும்பம், அவங்களோட குழந்தைகள் எல்லாம் நல்லபடியாக வாழ வேண்டும், நல்லபடியாக முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்தில் இங்கே இணைந்திருக்கின்றோம். அதனால் இங்கே வந்து இந்த சிறப்பான பூஜை இங்கே நல்லபடியாக நடந்தது. காளிகாம்பாள் அருளால் நல்லா சிறப்பாக நடந்து முடியுது. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மாலை LLB அமைப்பு சார்பாக இந்த பிரசித்தி பெற்ற காளிகாம்பாள் திருக்கோயிலே அனைவரும் ஒருங்கிணைந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கின்றோம். இந்த குழு மென்மேலும் வளர்வதற்காக அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதற்காகவும், இந்த குழுவில் இருக்கின்ற அத்தனை வழக்கறிஞர்களும் அவருடைய குடும்பங்கள் வந்து உயர்வதற்காகவும், மற்ற சமுதாயத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களுக்கு நம்முடைய உதவிகளை செய்து மென்மேலும் வளர்ச்சி பெற இந்த கூட்டு பிரார்த்தனையில் நம்முடைய அம்மாவுடைய அருளை பெறுவதற்காகவும் இன்று வந்திருக்கின்றோம். இந்த பிரார்த்தனை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த குழுவிற்கு ஒருங்கிணைப்பாளர் இருக்கின்ற வினோத்குமார், சங்கர் ஆகியோர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். மற்றும் இந்த கூட்டு பிரார்த்தனை வந்திருந்த அனைவருக்கும் நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். லா லூமினரி பிரிகேட் LLB என்ற வழக்கறிஞர் சங்கத்தினுடைய ஒரு கலந்தாய்வு கூட்டம் போல ஒரு கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காளிகாம்பாள் கோயிலில் இந்த லா லூமினரி பிரிகேட் இந்த வழக்கறிஞர் சமுதாய அமைப்பு தாமதிக்கப்பட்ட நீதி, மறுக்கப்பட்ட நீதி என்று சொல்வார்கள். அதுபோல சமூகத்தில் இருக்கிற எல்லா தரப்பு மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வழக்கறிஞர்கள் அந்த வழக்காடிகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். எங்களை போன்ற இந்த லா லூமினரி பிரிகேடில் இருக்கின்ற வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒரு சமுதாய நோக்கத்திற்காக சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கிற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் முன்னேற்றத்திற்காகவும் அவர்களுடைய வாழ்வாதாரங்களுக்காகவும், அதே போல இந்த வழக்கறிஞர் சமூகம் மேன்மை பெற வேண்டும் என்பதற்காகவும் இங்கே ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தி அந்த கூட்டம் இந்த பிரசித்தி பெற்ற காளிகாம்பாள் கமடேஸ்வரர் திருக்கோயிலில்
என் சமுதாய மக்களுக்கும் நீண்டோண்டி நீரோடி எல்லா வளமும் பெற்று வளம் என்று காளிகாம்பாள் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த வளர்ச்சி மேலும் மேலும் உலகமெங்கும் பரவ வேண்டும் என்று என் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். காளிகாம்பாள் சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம்.
பழமை வாய்ந்த இந்த காளிகாம்பாள் கமடேஸ்வரர் ஆலயத்திலே வீரபத்ர சிவாஜி அவர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து காளிகாம்பாளை வணங்கி சென்றது ஆலயம் மிகவும் சிறப்பு பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்திலே நம் சமுதாய மக்களுக்காக ஒன்று கூடி ஒரு பிரார்த்தனை வந்து ஒருங்கிணைந்த கூட்டு பிரார்த்தனை செய்துள்ளோம். நம்முடைய வழக்கறிஞர் சமுதாயத்தில் இருக்கின்ற எல்லாருடைய குடும்பத்திலும் நல்ல வளமும் பல்வளமும் பெருகி நல்லா சந்தோஷமும் சுபிட்சமும் இருப்பதற்காக இறைவனை வேண்டிக் கொண்டிருக்கிறோம். ஆக நம்முடைய சங்கம் மேலும் மேலும் வளர்வதற்கு பல ஊக்க துணைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற நம்ம அருமையண்ணன் சிவராஜ் அவர்களும் மற்றும் வினோத்குமார், சங்கர் மற்றுள்ள அருமை நண்பர்களும் இளையவர்களாக இருந்தாலும் இந்த சங்கத்தை மிகவும் தாங்கி பிடித்து சமுதாய சங்கத்தை வளர்ப்பது மிகவும் எளிதான காரியம் அல்ல.